அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இரண்டாம் பாவத்துடைய சிறப்புகள். அதாவது ஒவ்வொரு பாவத்துடைய சிறப்புகளை நம்ம தொடர் வீடியோவை இனிமேட் போட்டுட்டு வர போகிறோம். அதில் போன ரெண்டு வீடியோ லக்ன பாவத்துடைய சிறப்புகளை நம்ம மேலோட்டமாக பார்த்துருக்கோம். இன்றைக்கி இரண்டாம் பாவத்துடைய சிறப்புகள். ஏற்கனவே நம்ம 12 பாவத்துக்கும் இரண்டு ரெண்டு வீடியோக்கள், ஒவ்வொரு பாவத்துக்கு ரெண்டு வீடியோன்னு 24 வீடியோ ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். விருப்பப்பட்டால் அந்த வீடியோவும் பார்த்துட்டு வரலாம் நீங்கள். இந்த இரண்டாம் பாவத்துடைய சிறப்புகளை பற்றி பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒவ்வொரு பாவத்திலும் இப்போ இரண்டாம் பாவம் என்பது புறம் சார்ந்த பாவம், புறம் சார்ந்த பாவத்துடைய தலைமை பாவம் சொல்லலாம். அதாவது லக்ன பாவத்தை அகம் சார்ந்த பாவத்தோட தலைமை பாவம் சொல்கிறோம். அகம் என்பது உள்ளே, புறம் என்பது வெளியே. அகம் என்பது நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அகம் அப்படின்னு எடுத்துக்கினா, அந்த அனுபவிப்பதற்கு உண்டான ஒரு பொருள் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? அந்த பொருளுக்கு உண்டான பாவம் தான் இந்த இரண்டாவது பாவம். அந்த புறம் சார்ந்த வாழ்க்கை என்பது பொருளாதார சார்ந்த வாழ்க்கை தான். உதாரணத்துக்கு இரண்டாம் பாவத்தோட அந்த பொருள் அப்படிங்கிறத பற்றி நம்ம திருவள்ளுவரே கிட்டத்தட்ட 2000 வருடத்திற்கு முன்னாடி சொன்ன ஒரு திருக்குறள் நினைக்கிறேன். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அதாவது அவ்வுலகம் என்பது இருக்கோ இல்லையோ அது நமக்கு தெரியாது. ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம், அது ஏதோ ஒன்றா இருக்கலாம், அதை யாரும் போயிட்டு யாரும் சொல்லலை. ஆனால் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா? அது இந்த பொருளோட முக்கியத்துவம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இரண்டாவது பாவம் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா பாவத்திலும் இருக்கிற மாதிரி நிறைய காரகங்கள் இருக்குது. ரெண்டாம் பாவத்துக்கு நிறைய காரகங்கள் இருக்குது, நிறைய பேசலாம். அதில் முக்கியமான காரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா முகம், கண், வாய், பேச்சுத்திறன். அதாவது முகம் அப்படிங்கிறது, முகம்னாவே அதில் கண் வந்துடும், மூக்கு வந்துடும், வாய் வந்துடும், பல்லு வந்துடும், உதடு வந்துடும், நாக்கு வந்துடும், எல்லாமே தான். அதில் பொதுவாக எதுக்கு கண்ணுன்னு சொல்கிறோன்னா, கண் ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்புங்கிறதால அந்த ரெண்டாம் பாவத்துக்கு சில நூட்களில் நேந்திரஸ்தானம் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இந்த ரெண்டாவது பாவம் வாய், அப்புறம் பேச்சு திறன். வாய்னாவே அதில் உள்ள எல்லாம் வந்துடும் இல்லையா? உதடு, பல்லு, ஈறுகள், நாக்கு எல்லாமே வந்துடும் ஆக்சுவலாக. இது சம்பந்தமான எல்லா விஷயமே இது வந்து மருத்துவ ஜோதிடம் நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். நம்ம மருத்துவ ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு பங்கு வகிக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அப்போ இந்த காரகங்கள், அப்புறம் உடலில் உள்ள சக்தி, இந்த காரகங்களை நம்ம என்ன சொல்லுவோம்னா அகம் சார்ந்த காரகம் சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு பாவத்திலும் நம்ம என்ன பண்ணுறோம்னா அகம் புறம்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ரெண்டாவது பாவம்னு பார்க்கும்போது இது புறம் சார்ந்த பாவம், ஓகேங்களா? ஆனால் இதுக்குள்ளேயும் மீண்டும் என்னன்னா அகம் புறம்னு இருக்கு. அகம்னா நாம மட்டுமே அனுபவிக்கக்கூடியது அகம். அதுக்கப்புறம் பாலக்கல்வி, இந்த பேச்சு திறனை வச்சு தான் நம்ம பாலக்கல்வி நம்ம மாற்றுறோம் ஆக்சுவலாக. அப்போ இந்த அகம் புறம்னு ரெண்டு கான்செப்டை நம்ம பிரிக்கும் போது நாம் மட்டுமே அனுபவிக்க, நமக்கு மட்டுமே சொந்தமானது வந்து அகம். புறம் என்பது வெளியிலிருந்து மற்றவருக்கு நம்ம இலவசமாக கொடுக்கறதோ அல்லது மற்றவர்களால் பகிர்ந்து கொள்ள முடியதோ அது புறம். வெளியில் இருக்கிறது புறம், உள்ளே இருக்கிறது அகம். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ பணம், கையிருப்பு பணம், அணிகலன்கள், இதை நம்ம சாப்பிட முடியாது. நம்ம கையில் ஒரு மோதிரம் இருந்தாலும் அந்த மோதிரத்தை சாப்பிட முடியாது, ஓகேங்களா? அப்போது உடம்புக்கு வெளியில் இருக்கிறது புறம். இந்த காரங்களாக கையிருப்பு பணம், அணிகலன்கள், பணம் வரும் வழி, செல்லும் வழி, இதெல்லாம் புறம் சார்ந்த காரங்கள். அதாவது எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, இரண்டாவது பாவத்தோட உபநட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த இரண்டாவது பாவத்தோட உபநட்சத்திரம் இந்த மாதிரி ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது ரெண்டாவது பாவத்தில் உள்ள அகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு பாவத்தில் அகம் புறம் ரெண்டு காரகம் இருக்கு. அந்த பாவம் வந்து ஒற்றைப்படை பாவத்துடைய தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவத்தில் உள்ள அகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஒரு பாவம் இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவத்தில் உள்ள புறம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதாவது நம்ம இந்த அகம் சார்ந்த விஷயங்களை லக்னம் சார்ந்தது, லக்னத்தை சார்ந்து இயங்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்றோம். உதாரணத்துக்கு இரண்டாவது வீடு என்பது 5 9 அப்படின்னு தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு என்னன்னு பண்ணால் இரண்டாவது பாவங்கிற உறுப்பு, இரண்டாவது பாவம் நீங்கள் கண்ணுன்னு எடுத்தீங்கன்னா அந்த கண் அப்படிங்கிற உறுப்புக்கும் மூளைக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் சரியாக உள்ளது. அதாவது இரண்டாவது பாவம் 5 9 தொடர்பு கொள்ளும்போது இரண்டாவது பாவத்துக்கு இது தீமை பாவம் தான். ஏன்னா ரெண்டாவது பாவம் என்பதே புறம் சார்ந்த பாவம். அது 5 9ங்கிற பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது இது தன்னுடைய பாவத்துடைய வலிமையை இழக்கிறது.
ஆனால் இது ரெண்டாம் பாவத்தில் உள்ள புறம் சார்ந்த காரகங்கள் தான் பலவீனமாகுமே ஒழிய அகம் சார்ந்த காரங்கள் பலவீனமாகாது. அதாவது இந்த உறுப்புக்கும் மூளைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு நன்றாக உள்ளது. அதாவது நம்ம 12 பாவத்தை நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு உறுப்புகளாக நம்ம பிரித்து போட்டிருப்போம். நம்ம நீங்கள் பழைய வீடியோ இதே யூடியூப்பில் இதே வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா 12 பாவத்தோட காரகத்தை பற்றி பிளேலிஸ்ட் கொடுத்துருப்போம். அதில் போய் பாருங்கள். எடுத்த உடனே நம்மளுடைய காரகத்தை ஆரம்பிக்கும் போதே முதல்ல ஒவ்வொரு அது அகம் சார்ந்த பாவமாக இருந்தாலும் சரி புறம் சார்ந்த பாவமாக இருந்தாலும் சரி, நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல அந்த பாவத்தோட அகம் சார்ந்த காரங்கள் எதுவோ அதை தான் முதல்ல நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு பாவத்தோட அகம் சார்ந்த காரகம் என்பது நம்முடைய உடல் கூறுல என்ன உறுப்போ அந்த உறுப்பு தான். ஒரு மனுஷனை நிற்க வச்சு 1 2 3 4 5 6 7 அப்படின்னு 1 2 3 என்ற 1 2 3 போட்டால் எப்படி பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம பிரிக்கும் போது அந்த பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது மூளைக்கும் அந்த உறுப்புக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் கரெக்டாக உள்ளது. அப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம. எப்போதுமே மூளைக்கும் ஒரு உறுப்புக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷனில் ஒரு குளறுபடிகள் வரும்போது என்ன ஆகும்னா அந்த உறுப்புல சில பழுதுகள் இயற்கையாக வர ஆரம்பித்து விடும். ரெண்டாவது, இந்த பாவத்தின் வழியாக இந்த ரெண்டாவது பாவம் 5 9 தொடர்பு கொள்ளும் போது இந்த பாவத்தின் வழியாக லக்னம் பிரச்சனை அனுபவிக்கிறதா? லக்னம் என்பது மூளை. அதாவது கண்ணு தெரியாம போவதால ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா? ஒருத்தருக்கு கண்ணு தெரியாம போறதால ஒரு பிரச்சனை இருக்கும். அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது பாவம் 5 9 தொடர்பு கொள்ளும் போது இரண்டாவது பாவம் அப்படின்னு பார்க்கும்போது கண் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் அகம் புறம்னு சில விஷயங்கள் இருக்குது. இந்த கண் அப்படிங்கிற உறுப்பு மட்டுமே என்ன பண்ணுதுன்னா அது புறம் சார்ந்த காரகம். ரெண்டாம் பாவத்தில் உள்ள புறம் சார்ந்த காரகம். இந்த கண்ணிலிருந்து மூளைக்கு போத நரம்புகள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் அகம் சார்ந்த காரகம். ஏன்னா நிறைய பேர் என்னுடைய மாணவர்கள் இல்லை சில பேர் கேட்பாங்க, சார் ரெண்டாவது பாவம் 5 9 தொடர்பு கொண்டிருக்கு சார், ஆனால் அவர் கண்ணாடி போட்டிருக்கார் சார் அப்படின்னா அவருடைய கண்ணுக்கு இந்த கிட்ட பார்வை தூர பார்வை சொல்லுவோம், கிட்ட பார்வை சொல்லுவோம் சின்ன வயசில். அதாவது கண்ணோட லென்ஸு கொஞ்சம் லேசாக நகர்ந்துருக்கும், அதுதான் பிரச்சனையே ஒழிய அங்கே கண்ணுக்கும் மூளைக்கும் இருக்கிற வகையில் பிரச்சனை இருக்காது. அப்போ கண்ணு ஒருத்தருக்கு நல்லா தெரியணும்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒருத்தருக்கு பிரச்சனையே வரக்கூடாதுன்னா அப்போ ரெண்டாவது பாவம் என்ன பண்ணணும்னா குறிப்பாக 2 10 2 10 3 7 இந்த மாதிரி லக்னத்துக்கும் தீமையை தராத, அதாவது 8 12ஐயும் தொடர்பு கொள்ளக்கூடாது, 5 9ஐயும் தொடர்பு கொள்ளக்கூடாது, அதே மாதிரி 6ஐயும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஏன்னா 6ங்கிறது அன்பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. ஏன்னா பேலன்ஸ் சரிசமம் அப்படிங்கிறது ஏழாவது பாவத்தோட காரகம். 6 என்பது சமச்சீரற்ற சரிசமம் இல்லாத அப்படிங்கிறது. அப்போ 6 8 12ஐயும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அதே மாதிரி மீதி இருக்கிற 2 4ன்னு பார்க்கும்போது லக்னத்துக்கு அது 70% தீமைன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ 4ம் அவ்வளோ சிறப்பான பாவம் இல்லை. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 4 2 10 3 7 11, 2 10 இங்கிருந்து 2 10 1 3 7 11 இந்த பாவங்கள் இருக்கும்போது அவருக்கு கண்ணில் எந்த பிரச்சனையும் இருக்காது.
அப்போ ரெண்டாவது பாவம் 5 9 தொடர்பு கொள்ளும்போது கண்ணுக்கும் மூளைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது இரண்டாம் பாவம் அந்த உறுப்பு இருக்கு இல்லையா, அந்த உறுப்புன்னு சொல்லும்போது அந்த உறுப்பில் மட்டும் சில லேசாக சங்கடங்கள் இருக்கும். அதனால் அவங்களுக்கு குணப்படுத்தக்கூடிய, ஏன்னா இது லக்னத்துக்கு தீமை தராது என்பதால் இதனால் லக்னம் எந்த ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கல. ஓகேங்களா? அப்படிதான் நம்ம ஒவ்வொரு உறுப்பையும் பார்க்கணும். ஒரு உறுப்பு 5 9 தொடர்பு கொள்ளும் போது அந்த உறுப்புக்கும் இல்லை மூளைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு சரியாக இருக்கிறது. ஏன்னா ஒரு உறுப்புக்கும் மூளைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு சரியில்லை என்றால், இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்னா நிறைய வார்த்தைகளை சொல்லுவோம். ஒரு மெடிக்கல் ரீதியாக இம்யூனிட்டின்னு சொல்லலாம். அதாவது எல்லாரும் ஒரே உணவு தான் வீட்டில் சாப்பிட்றோம், ஆனால் எல்லாருக்கும் ஒரே நோய் தானே வரணும். நோய்க்கான முதல் காரணம் என்னென்னா உண்ணக்கூடிய உணவு தான் நோய்க்கான காரணம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ எல்லாருக்கும் ஒரே நோய் தானே வரணும்னா வராது. காரணம் என்னென்னா பிறக்கும் போது நம்முடைய ஜாதக ரீதியாக எந்தெந்த பாவங்கள் 6 8 12 தொடர்பு கொள்கிறதோ அந்தந்த பாவ ரீதியாக அந்தந்த பாவங்களுக்கு லக்னத்துக்கு, அதாவது மூளையிலிருந்து வரக்கூடிய விஷயங்களில் சம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற வகையில் நாம் புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த ரெண்டாவது வீடு 5 9ஐயும் தொடர்பு கொள்ளக்கூடாது, 8 12ஐயும் தொடர்பு கொள்ளக்கூடாதுங்கிறது ஜென்ரல். இது வந்து நம்ம காமன் ரூலாகவே சொல்லிடுறோம். அதனால தான் இந்த 5 9ங்கிறது லக்னத்துக்கு சாதகம், ஆனால் ரெண்டாம் பாவத்துக்கு பாதகம். ஏற்கனவே ஒன்றாவது வீடு 2க்கு 12 அப்படிங்கிற தோஷத்தை தராதுன்னு ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ரெண்டாம் பாவம் வந்து 2க்கு 12 அப்படிங்கிற தோஷத்தை ரெண்டாம் பாவம் லக்னத்துக்கு இல்லை, லக்னம் எந்த பாவத்தையும் கெடுக்காது அப்படிங்கிற வகையில் நாம் லக்ன பாவம் இரண்டாம் பாவத்திற்கு 12வது பாவம் அப்படிங்கிற தோஷத்தை தராதுன்னு போன கிளாஸ்லேயே நான் போன யூடியூப் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அந்த வகையில் இந்த 5 9ஐயும் 8 12ஐயும் ரெண்டாவது வீடு தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு கொள்ளும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ரெண்டாம் பாவத்தில் சில உறுப்புக்கள், ஆனால் ரெண்டாவது பாவம் 5 9 தொடர்பு கொள்ளும்போது முகம் அழகாக இருக்கும். ஓகேங்களா? முகத்தில் வந்து எந்த ஒரு, ஏன்னா அந்த வசீகரம் 5 9ங்கிறது வசீகரம் நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஏன்னா ஏழாவது வீட்டுக்கு இது 11வது பாவமோ இது 3வது பாவமோ ஆயிடும். அப்போ மற்றவர்கள் நம்ம ரசிக்கிற மாதிரி ஒரு வசீகரம் அப்படிங்கிறது அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். அதேமாதிரி கண், வாய், பேச்சுத்திறன், இதெல்லாம் வந்து பேச்சுத்திறன்னா நல்லா இருக்கும். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது பாவமே 5 9 தொடர்பு கொள்ளும்போது நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். 2 6 10, 2 6 10 சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பொருள் திரிகோணம். அப்போ 5 9ங்கிறது 2 6 10க்கு அப்படியே 12வது பாவமாக இருந்ததில் அவங்க பேச்சில் வந்து கருத்து இருக்காது, ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக பேசுகிற மாதிரி தான் இருக்குமே ஒழிய ரொம்ப ஒரு கருத்துக்கள் இருக்காது. ஆனால் பேச்சு வந்து வசீகரமாக இருக்கும், அந்த பேச்சில் கருத்து இருக்காது. ஏன்னா ரெண்டாம் பாவம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட புறம் சார்ந்த விஷயங்கள் 65% அகம் சார்ந்த விஷயங்கள் 35% இருக்குன்னு எடுத்துக்கலாம். இது அவங்கவுங்க வாழ்க்கை முறையை பொறுத்த வரைக்கும் ஒரு 5% 10% கூட குறைய இருக்கும்.
எல்லா மனிதர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை பாவத்தில் 25% காமனாகவே சொல்லலாம் புறம் சார்ந்த அகம் சார்ந்த காரங்கள் இருக்குது. 75% புறம் சார்ந்த காரகம். ஆனால் ரெண்டாம் பாவத்தில் நிறைய உறுப்புகள் இருக்கிறதால கண்ணு, பல்லு, மூக்கு, நாக்கு, தொண்டை, நிறைய உறுப்புகள் இருக்கிறதால இதில் அகம் சார்ந்த காரங்கள் நம்ம 25% மற்ற பாவங்களுக்கு இருந்தாலும் கூட இந்த பாவத்துக்கு மட்டும் ஒரு கூடுதலாக ஒரு 10% அகம் சார்ந்த காரங்கள் இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். அந்த வகையில் உடலில் உள்ள சக்தி, அதாவது இந்த சக்தி என்பது என்ன, எனர்ஜின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது நம்ம சாப்பிடும் போதே ஒரு எனர்ஜி ஒன்று கிரியேட் ஆகிடும். உதாரணத்துக்கு ஒருத்தர் ரொம்ப பட்னி கிடக்கிறாரு, ஒரு 2 நாள் சாப்பிடல, உடம்புல எனர்ஜி இல்லை. அவர் சாப்பிட்ட உடனே என்ன ஆகுதுன்னா அப்படியே ரத்தமாக மாறி உடனே அவர் உடம்புல இருக்கிற செல்லுகளுக்கெல்லாம் போகுதுன்னு அர்த்தம் இல்லை. சாப்பிட்ட உடனே கிட்டத்தட்ட 10-15% கலோரி உடம்புல வந்து உமிழ்நீர் வழியாக அது ஜீரண சக்தி உடனடியாக ஆயிட்டு என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அவருக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குது. அதாவது இரண்டாவது விட யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்கிறதோ அவர்கள் சாப்பிட்ட உடனே அந்த சக்தி வந்து, அதாவது குடலுக்கோ அல்லது மற்றதுக்கோ போயிட்டு சக்தியாக மாறுவதற்கு குறைந்தது 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். அவங்கவுங்க வாழ்க்கை சூழலை பொறுத்து, செய்யக்கூடிய வேலையை பொறுத்து. அப்போ இந்த ரெண்டாவது ஒற்றைப்படை பாவம் பார்க்கும்போது உமிழ்நீர் சுரக்கக்கூடிய அளவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, ஒரு பொருளை நீங்கள் விருப்பப்பட்டு சாப்பிட்டீங்கன்னா, ரெண்டாவது பாவம் என்பது வாயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் சாப்பிடும்போது அந்த உணவை ரசித்து நம்ம சாப்பிடும்போது அதனால தான் சாப்பிடும்போது பேச வேணாம்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். பேச வேணாம்னு சொல்கிறதுக்கு 2 காரணம் இருக்குது. நம்ம பேசும்போது இந்த புறை ஏறக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடலாம், அது ஒரு மைனஸ் பாயிண்ட். ரெண்டாவது, நம்ம கவனம் வேற இடத்துல போகும்போது அந்த உணவின் மீது இருக்கக்கூடிய ஒரு பற்றுதல் இல்லாமல் போயிடும். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த உணவோட பலன்களில் கிட்டத்தட்ட 15-20% நமக்கு இயற்கையாக உடனடியாக கிடைக்கக்கூடிய கலோரி வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். வேகமாக சாப்பிடும்போது அது ரசித்து சாப்பிட முடியாமல் போயிடும். அப்போ ரெண்டாவது பாவங்கிறது யார் யாருக்கெல்லாம் 8, 12 தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு இந்த மாதிரி இந்த உடலில் உள்ள சக்தி சாப்பிட்ட உடனே கிடைக்கக்கூடிய சக்தி வந்து கிடைக்காம போயிடும். அதாவது இந்த உடலில் உள்ள சக்தின்னு எடுத்துக்கலாம், ஜென்ரலான சக்தி என்பதும் இந்த ரெண்டாம் பாவம் தான். ஏன்னா பணம் அப்படிங்கிறது தானே ஒருத்தருடைய சக்தியை நிர்ணயிக்குது. ஏன்னா அந்த ரெண்டாவது பாவங்கிறது கையிருப்பு பணம் சொல்கிறோம் இல்லையா? இந்த கையிருப்பு பணத்தை வச்சு தான் ஒருத்தர் தன் கையில் அவர்கிட்ட லிக்யூடு கேஷாக இருக்கும்போது அவரால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். ஏன்னா பணம் உள்ளவன், அதாவது நம்ம ஒரு பழமொழி கூட சொல்லுவோம், ஈட்டி எரியிற வரைக்கும் தான் போவோம், ஆனால் பணம் வந்து பாதாள வரைக்கும் போகும்னு ஒரு பழமொழி கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பணம் என்பது ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு ஆற்றலை குறிக்கக்கூடியது, ஒரு சக்தியை, ஒரு புறம் சார்ந்த சக்தி. அதாவது உடம்புல இருக்கிற எனர்ஜி என்பது அகம் சார்ந்த சக்தி, சாப்பிட்ட உடனே கிடைக்கிற எனர்ஜி. மற்றபடி அதாவது ஒருத்தருக்கு எனர்ஜி இருக்கா இல்லையாங்கிறது அவருடைய அந்த இரண்டாவது பாவத்து ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும் போது இயற்கையாக அவர்களுக்கு உடம்புடைய சக்தி அதிகமாக இருக்கும். ஒரு கனமான பொருளை தூக்குவதற்குண்டான சக்தி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இதை. அதனால தான் நீங்கள் பாருங்களேன், பெரிய பணக்காரர்களை விட பொருளாதார ரீதியாக வீக்காக இருக்கிறவங்களுக்கு உடம்புல சக்தி அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா, இரண்டாவது பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அவர்களுக்கு இந்த பணம் சம்பந்தமான கொடுப்பனை சற்று பலவீனம் அடைகிறது. ஓகேங்களா? அது அணிகலன்கள், அது ஏற்கனவே தெரியுதான் இல்லைங்க. அதான் நம்ம நகைகள், ஆபரணங்கள் எல்லாமே இந்த ரெண்டாம் பாவத்தில் வந்துடுது. பணம் வரக்கூடிய வழி, செல்லக்கூடிய வழி. ரெண்டாவது பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ, எந்த பாவம் இரண்டாவது பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தின் வழியாக பணம் வரும். ரெண்டாவது பாவம் எந்த பாவத்தின் வழியாக, எந்த பாவத்தை, உதாரணத்துக்கு மூணாவது பாவம் ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது அப்படின்னா கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பு, பயணங்கள், இடமாற்றங்கள் மூலமாக ஜாதகருக்கு பணம் வரும். இங்கே இளைய சகோதரர்கள் மூலமாக பணம் வரணும்னு சொல்லலாம், பட் அதெல்லாம் இந்த காலத்தில் லாஜிக் இல்லை. அதனால நம்ம மூணாவது பாவங்கிறது மாற்றங்கள் மூலமாக, தகவல் தொடர்புகள் மூலமாக, இடமாற்றத்தின் மூலமாக, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் செல்வதன் மூலமாக, எழுத்துக்கள் தொடர்பாக, நம்முடைய நுண்ணிய அறிவுகள் மூலமாக அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ நாலாவது பாவம் ரெண்டு தொடர்பு கொள்ளும் போது சொத்துக்கள் மூலமாக வருமானம், ஐந்தாவது கமிஷன் மூலமாக வருமானம். இந்த மாதிரி பணம் வரக்கூடிய வழி என்பது எந்த பாவம் இரண்டாவது பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தின் வழியாக பணம் வரும். ரெண்டாம் பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தின் வழியாக அந்த பாவத்திற்கு பணம் செல்லும். உதாரணத்துக்கு ரெண்டாவது வீடு மூணு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். இந்த பாவ தொடர்பு என்னங்கிறது இதே வீடியோவில் நான் போட்டிருப்பேன், அதை பாருங்க நீங்கள். இந்த இரண்டாவது பாவத்துடைய, அதாவது இவருடைய பணம் போகக்கூடிய வழி பயணங்கள், தகவல் தொடர்புகள், செல்போனு, கம்ப்யூட்டர், இந்த மாதிரி இன்டர்நெட், டிஜிட்டல் சம்பந்தமான துறைகளுக்கு இவர் பணம் செல்லும். அப்போ ரெண்டாவது பாவம் மூணாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது ரெண்டாவது வீட்டுக்கு இது நடுநிலையான பாவம். இதே ரெண்டாவது பாவம் 2 4 6 10ன்னு வரும்போது அந்த ரெண்டாம் பாவத்துடைய தன்மையை வந்து அதிகரிக்குது. ஆனால் ரெண்டாம் பாவத்துடைய ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அதனுடைய வீரியம் கொஞ்சம் குறைகிறது. குறிப்பாக 5 9 தொடர்பு கொள்ளும்போது, இப்போ ரெண்டாவது பாவம் 5 9 அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது பணத்தை நல்லா அனுபவிப்பார், பட் அந்த பணத்தை பாதுகாக்க முடியாது. அதனால தான் ரெண்டாம் பாவத்தை வந்து பணம் செல்லும் வழி, பணம் வரும் வழி, பணத்தை அனுபவிக்கும் யோகம் அப்படின்னு ஒரு காரகம் இருக்குது. ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது பணத்தை நல்லா அனுபவிப்பார், இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அவர் பணத்தை நல்லா அனுபவிக்க முடியாது. அந்த வகையில் ரெண்டாம் பாவத்தை பற்றின ரெண்டாவது பார்ட்டில் நம்ம மேலும் சில விஷயங்கள், அதாவது ரெண்டாம் பாவத்தில் குடும்பம், வாழ்க்கை துணையின் வலி வேதனை மற்றும் அவரின் மரணத்தின் கடைசி காலம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ஜோதிடத்தில் 2ஆம் பாவத்துடைய பங்கு என்ன, கர்ம ஜோதிடம், அதாவது தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு தொழிலுக்குன்னு தனி ஜோதிடம் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தரும் என்னென்ன தொழில் செய்கிறாரோ அந்த ஜாதக ரீதியாக எப்படி இணைப்பது அப்படிங்கிற அதான் கர்ம ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கர்ம ஜோதிடத்தில் 2ஆம் பாவத்துடைய பங்கு என்ன, திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் 2ஆம் பாவத்தோட பங்கு என்னன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய பயிற்சி மையத்தில் தொடர்ந்து மாதாந்திர கருத்தரங்கு நடைபெறுகின்றன, ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. இது சம்பந்தமான விஷயத்துக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் தெளிவாக சொல்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வெப்சைட்டில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.